சர்ச்சிக்குரிய விதம் எப்படி இருக்கு விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை கடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புனர்ந்தா தான் வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம் நீங்க பேர் என்ன அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க அதிகமா குவிஞ்சிட்டு வரதான் சொல்றாங்க இல்ல போன முறை இதை விட அதிகமா நாங்க போனதை விட அவங்க அதிகமா குவிச்சிருந்தாங்க அது வழக்கமா குவிச்சிருந்தா

இழுத்து இழுத்து இப்படியே இப்போ இவ்வளவு நேரம் பாருங்க காலையில பேசி மதியம் பேசி அப்படியே ஒரு ஆட்சியும் படுத்திட்டு இருக்கலாம் சேகர்பாபு சொல்லும் போது தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி நடக்குது ஆட்சி நடக்கல அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்காரு இப்போ இங்க இதுல இருந்து பொதுவாக பார்க்கும்போது சாத்தானின் ஆட்சி நடக்குதா சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஐயா அறநிலைத்துறை அமைச்சர் கருத்து என்ன கள்ளச்சாராயம் குடிச்சாங்க வித்து அறுபத்தி ரெண்டு பேரை கொண்டாங்க கைது பண்ணீங்க தொண்ணூறு நாள் வெளியில வந்து மறுபடியும் சாராயம் கழிச்சிருக்கான்ல காய்ச்சிருக்கானா இல்லையா சொல்லுங்க மறுபடியும் இது என்ன ஆச்சு இது சட்டத்தின் ஆட்சியா இல்ல சாத்தான்களின் ஆட்சியா முதல்ல ஒரு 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 தடவை காய்ச்சி பல உயிர்களை பறி கொடுத்துட்டீங்க பத்து பத்து லட்சம் கொடுத்து சரி பண்ணீங்க அப்புறம் திருப்பி வந்து அதே வேலையை செஞ்சிருக்கானே அதே நபரு அப்ப எந்த துணிவுல காய்ச்சிராவே அப்போ பயமே இல்லை அப்போ இது சட்டத்தின் ஆட்சி இல்லை சாத்தான்களின் ஆட்சிதான் சட்டத்தின் ஆட்சின்னா தினம் பள்ளிக்கூடத்தில் தென்னோம் பாலியல் குற்றச்சாட்டுகள் பிள்ளைகள் பாலாகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல அதுக்கு நீங்க பாத்தீங்க எத்தனை படுகொலைகள் நடு சாலையில் நிகழ்ந்து இருக்குது அது ஒண்ணுமே இல்லை சிசிடிவி கருவியில் தான் எல்லாம் பதிவாகி பதிவாகி எவ்வளவு வந்துச்சுன்னு எவ்வளவு கொலைகள் நடந்ததுன்னு தெரியும் எங்க சட்டத்தின் ஆட்சி இருக்குது இங்கே தமிழகத்தில் இருக்க எல்லா பிரச்சனைக்காகவும் குரல் கொடுக்குற நீங்க காலையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசின பேச்சு ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்க விதமாக இருக்கும் சர்ச்சை இல்லை அதாவது பெண்ணை தூக்கி போய் கற்பழிச்சுட்டனா அப்படி இப்போ நீங்கள் நடந்துக்கிற விதம் எப்படி இருக்கு விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க விதம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை அட கடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான் வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம் நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க பதினஞ்சு வருஷமா நீங்க எங்க பாருங்க பதினஞ்சு வருஷமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே என் குடும்பத்தை என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க வன்புணர்வு செய்யறீங்க எங்க மனநிலை எப்படி இருக்கும் ஒரு பொம்பளை என்ன சொல்றான்னு நீ தெரியாம நீ பாட்டுக்கு போட்டே இருக்க நான் இந்த இடத்துல அரசியலா இவ்வளவு உயரம் இல்லாம என்னை பார்த்து பயம் பயமில்லைன்னா விடுவே நீ இவ்வளவு பேசுவிய நான் சாதாரண சினிமா இயக்குனர் திரைப்பட இயக்குனர் எனக்கு மார்க்கெட் இல்லை ஒன்றும் இல்லை படம் இல்லை பேசுவாலா அவ பேசுவாலா நீ பேசுவியா நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் கட்டுது நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன் அச்சப்படுற நடுக்க வருது அதனால இந்த ஆனா அந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி சண்டை போடுற வீரன்னா நேருக்கு நேரம் பொம்பளைக்கு பின்னாடி போய் நீக்கிவிடு பெரியாரை பத்தி நான் பேசின நீ பெரியார புகழ்ந்து பேசு பெரியார்க்கு எடுத்து சொல்லி என்னை என்னை சரி பண்ணு அவ தப்பா பேசுறா பெரியார் பாருங்க பாத்திருக்கான்னு சொல்ல ஒண்ணு இல்லை உனக்கு ஒண்ணு இல்லை அவனா இந்த அவதூறு இந்த கேவலம் இந்த வாடகை வாயில வாயை வச்சு விசாரம் பண்ற ஒரு கூட்டத்தை வச்சிருக்க அதை வச்சுக்கிட்டு பேச விட்டுட்டே இருக்கிறது அவனுக்கு சம்பளம் மாசம் வேற பெரியார் பத்தி பின் விளைவு தான் நினைக்கிறேன் பல நேரங்கள சமாளிக்க முடியல கூட்டி வருவாங்க சரியா இருபத்தாறு தேர்தலில் மறுபடியும் கூட்டிடுவாங்க இந்த தோயரத்துக்கு தான் வழக்க போட்டு முடிச்சு விடுங்கன்னு கொண்டு போனேன் ஆனா அந்த அது சரியா வரல அது சரியா வரல அது உங்களுக்கு தெரியும் நீ உங்களுக்கே தெரியும் அதில் அழுத்தங்கள் திருத்தங்கள்லாம் இருக்குது அதனாலதான் உச்ச நீதிமன்றம் போயிருக்கு இப்போ வழக்கு உங்கள் வீடுகளில் புகுந்து அந்த காவலாளியை கைது செய்த இந்த காவல் அய்வாளர் மீது காவல் நீதிமன்றம் பிடியானை கொடுத்திருக்காரு ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காங்கன்னு எப்படி ஒரு தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்றாரா இல்லை எப்படி அதான் இதுதான் இந்த மாதிரி செயல்கள் வந்து இதெல்லாம் அநாகரியமானது எங்கள் வீட்டில் வந்து அப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே மிகச்சரியாக இருப்பாங்க எல்லாம் இன்னொருடைய வளர்ப்புகள் நீங்கள் சொன்னீங்கன்னா வாங்கினா வந்திருப்பாங்க அடிச்சு எழுத்துருப்பார் அதெல்லாம் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் அவர் ரொம்ப தங்கமானவர் அவர் அப்படி இல்லைன்னா என் வீட்டில் வந்து வேலை செய்ய முடியுமா அவங்க ஒருத்தர் அவர் அதிர்ந்து கூட பேச மாட்டார் அப்படி ஒருத்தர் அவரை போய் அடிச்சு இழுத்துருப்பவர் வாங்கன்னா வந்து உட்கார்ந்துருப்பாரு அவர் மீது வேற ஏதாவது நீதிமன்றம் மூலியமாவோ இல்ல மனித உரிமை ஆணையம் மூலியமா அவர் மீது ஏதாவது நம்ம சார்பா ஏதாவது புகார் அதெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கை இதுவே எனக்கு வேலை இல்லை இல்லை உங்களுக்கு தெரியும் எனக்கு நிறைய வேலை இருக்குது போகிற போக்கில் கடந்து போகணும்